விட்டமின் ஏ சத்து நிறைந்த முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு முருங்கைக்கீரை நல்லா கழுவி காய வச்சு ரெண்டு மூணு நாள் நிழல்லையே காய வச்சு வச்சுருக்கோம். ஒரு கட்டு முருங்கைக்கீரை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு அரை கப்பு கருப்பு உளுந்து, ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூனு வெள்ளை எள்ளு வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு பூண்டு. இது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்து தனித்தனியாக வறுத்து எடுக்க போகிறோம். கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். துவரம்பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து வறுத்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்க வறுக்கணும். வரமிளகா வறுத்துக்கலாம். இப்போ மல்லி போட்டுக்கலாம். ஸ்லோலி வச்சு வறுத்துக்கலாம். மல்லி கொஞ்சம் வறுக்கணும். அப்புறம் இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். எள்ளு நல்லா வெடிக்கும். இந்த சூடுலேயே இந்த கீரையும் மொறு மொறுன்னு ஆகிடும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாகவும் இல்லை, கொர கொரன்னு இல்லை. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இந்த இதில் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சிடலாம். இப்போ சூடான சாதத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை நம்ம போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லிக்கும் நம்ம வச்சுக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இதில் சத்துக்கள் நிறைய இருக்குது. முருங்கைக்கீரையில் விட்டமின் இ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது, பி டூ இருக்குது. இதில் அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால இதில் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது இது. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.